ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான். அதை அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்திற்கு போனார்கள்.
ஆகீஸ் என்கிற ராஜாவினிடத்திலிருந்து தப்பி தாவீது அதுல்லாம் என்னும் கெபி இருக்கின்ற இடத்திற்கு வந்தான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் அங்கே அவனிடத்தில் வந்தார்கள். அவர்களோடு தேசத்தில் இருந்த ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், இப்படிப்பட்ட எல்லா ஜனங்களும் அவனோடு சேர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு தாவீது தலைவனானான். இப்படி ஏறக்குறைய 400 பேர் அவனோடு சேர்ந்து கொண்டார்கள். அதுல்லாம் என்கிற வார்த்தையின் பொருள் மக்களின் நீதி என்பது. ஒடுக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, கடன்பட்டு காணப்பட்ட, நீதி மறுக்கப்பட்ட ஜனங்கள் எல்லாரும் தாவீதோடு சேர்ந்து கொண்டார்கள். அவர்கள் ஒரு கர்த்தருடைய சேனையாக மாற்றப்பட்டார்கள். தாவீதினிடத்திலே சேர்ந்தவர்கள் பராக்கிரமசாலிகளோ திறமையுள்ளவர்களோ அல்ல, அவர்கள் மிகவும் சாதாரணமான மக்கள்தான். ஆனால் அவர்களை கொண்டு தாவீது ஒரு மிகப்பெரிய திறமையான சேனையை உருவாக்கி கொண்டான். கர்த்தர் அதற்கு அவனுக்கு துணை நின்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஒருவேளை நீங்களும் நீதி மறுக்கப்பட்ட இந்த ஜனங்களைப் போல காணப்படலாம். உங்களுக்குரிய நியாயம் எடுபட்டு போயிருக்கலாம். உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காமல் நீங்கள் வெறுங்கையோடு நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் நீதியின் தேவன். அதுல்லாம் என்றால் மக்களின் நீதி என்று நாம் பார்த்தோமே, அந்த நீதி இந்த ஜனங்களுக்கு கிடைக்குமானால் நமக்கும் கிடைக்க பண்ணுவார் கர்த்தர். தாவீதோடு சேர்ந்தவர்களுக்கு தேவனால் நீதி உண்டாகுமானால் தாவீதின் குமாரனாகிய இயேசுவோடு சேர்ந்த நமக்கு நிச்சயமாய் நீதி கிடைக்கும். தாவீதினுடைய வாழ்க்கையில வனாந்தரங்கள் வந்தது, காடும் மலைகளும் வந்தது, மலை குகைகள் வந்தது. இவைகள் எல்லாவற்றிலும் அவனை காத்து நடத்தின கர்த்தர் நீதி கிடைக்கின்ற ஒரு இடத்திற்கும் அவனை கொண்டு வந்தார். அங்கே அவனுக்கு ஒரு சேனை உண்டானது. ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுக்கு நன்மைகளும் பலன்களும் உண்டாகாமல் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலேயும் ஒரு அதுல்லாமின் அனுபவம் வரும். நீங்களும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீதியை சுதந்தரித்து கொண்ட ஜனமாக மாறுவீர்கள். இந்த வார்த்தை இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரே, நீர் எங்கள் நீதியின் தேவனாய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே ஒடுக்கப்பட்ட, நெருக்கப்பட்ட, தள்ளப்பட்ட அனுபவங்கள் உண்டாயிருந்தாலும் எங்களுக்கும் நீர் நீதியுள்ள தீர்ப்பை தந்து உம்முடைய சேனையாய் மாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களிலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.